சிவாய நம. வணக்கம். சிவசுப்பிரமணியர் ஜோதிட நிலையத்திலேருந்து பேசுகிறோம், கிருமாம்பாக்கம். இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம ஒவ்வொரு பதிவுகள் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பௌர்ணமி பூஜையை பற்றி போட்டுட்ருக்கோம். பௌர்ணமியில் ஏன் ஆலயம் போகணும்? பௌர்ணமியில் ஆலயம் போகும் பொழுது எப்பொழுதுமே எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் நிறைவாக முடிஞ்சிடும். ஏன்னா சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வர்றது தான் பௌர்ணமி. இரவு பகல் என்று உண்டு. ஆகவே சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரும்போது பிரகாசத்தை சூரியன் வெளிச்சத்தை சந்திரன் வாங்கி அது வந்து குளிரான இடத்துல பிரகாசிக்கும் போது நாம் ஆலயம் போய் இறைவனை தரிசிக்கும் போது நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் நீங்கி நிறைவான வாழ்க்கை வாழலான்றது நம்ம முன்னோர்கள் வகுத்த நீதி. அதே போல் அருகில் உள்ள புகழ்பெற்ற ஸ்தலங்களுக்கு தான் போகணும்னு அவசியம் கிடையாது. வீட்டின் அருகாமையில் உள்ள முருகன் கோயிலோ சிவாலயமோ இல்லை அம்மன் ஆலயமோ போயிட்டு வர்றது மிகவும் நல்லது. இப்போ எவ்வளோ எல்லாம் என்ன கேட்குறாங்க, ஐயா கிரிவலம் போகலாமாங்களா ஐயா? நாங்கள் இப்போ கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தர் கேட்குறாரு, திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுங்க. திருவண்ணாமலை எங்கே இருக்குது? ரொம்ப தூரம். திருவண்ணாமலையை பற்றி நாம் ஏன் பேசுகிறோம் கிரிவலம்னா, அங்கே அண்ணாமலையிலேருந்து அண்ணாமலையாக காட்சி அளிக்கிறார். ஒவ்வொரு ஸ்தலங்களில் ஒவ்வொரு நிலை, திருவானைக்காவல் நீராக காட்சி அளிக்கிறார். அது அனைவருக்கும் தெரிந்தது தான். அது வந்து அண்ணாமலை அந்த கிரிவலம் போக முடியாதவங்க அங்கேருந்து நம்ம வீட்டில் இருக்க அருகாமையில் உள்ள கோயிலிலே பௌர்ணமி மாலை 6 to 6 மணி முதல் 7:30 மணிக்குள்ளே ஒரு ஆலயத்தில் வழிபாடு பண்ணுறதும் விளக்கேற்றுறதும் சால சிறந்தது. ஆகவே இந்த ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பதிவை பார்க்கலாம். என்னுடைய தொடர்பு எண், அதே போல் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குமாயின் என்னுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய முகவரி சிவன்குடில் கிருமாம்பாக்கம் முருகன் ஜோதிடர், 89 401 42 823. நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. நற்றுணையாவது நமச்சிவாய்வே, ஞானமும் கல்வி நமச்சிவாய்வே, நன்னெறி காட்டுமே நமச்சிவாய்வே.